அவருடைய அன்பு பெரியது, உலகத்துல ரொம்ப பெருசு எதுனா அவருடைய அன்பு தான். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. ஒண்ணுமே தகுதி இல்லாத நம்மை நேசித்தாரே, இதை விட பெரிய காரியம் என்ன இந்த உலகத்துல இருக்க போகுது? ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனால அவருடைய அன்பை நாம் பாட வேண்டும், அவருடைய நாமத்தை உயர்த்த வேண்டும், நம்முடைய இதயம் அவருடைய சமூகத்தில் மகிழ வேண்டும். அவர் நமக்கு நல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதற்காக நாம் கூடுகிறோம். ஸ்தோத்திரம். நீங்க நல்லா பாடுவீங்க அப்படின்னா ஸ்தோத்திரம், பாடும்போதே உங்களுக்கு விடுதலை கர்த்தர் கொடுப்பார். ஆமென். நீங்க கட்டப்பட்டிருக்கிறீர்கள், உலகத்தோடு கட்டப்பட்டிருக்கிறீர்கள், உலக ஆசை இச்சைகளோடு கட்டப்பட்டிருக்கிறீர்கள். பவுலும் சீலாவும் மாறி பவுலும் சீலாவும் கட்டப்பட்டிருந்த நிலைமையில என்ன பண்ணாங்க? என்ன பண்ணாங்க? எங்களுக்கு தாங்க தெரியும். பவுலும் சீலாவும் என்ன போய்க்காங்க அப்படியா? சொல்லுங்க, பேசுங்க, இப்ப பேசுங்க. இப்ப பேச சொல்லும் போது பேசணும். ஸ்தோத்திரம். தேவையில்லாத நேரத்துல பேசக்கூடாது. பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்க? சிறைச்சாலையில் கட்டப்பட்டிருந்தார்கள். ஸ்தோத்திரம். அந்த கட்டுகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு என்ன பண்ண பண்ண பண்ணாங்க? நடுராத்திரியிலே கர்த்தரை பாடி துதித்தார்கள். நீங்க கட்டப்பட்டிருக்கிறீங்க, பாவத்துல கட்டப்பட்டிருக்கிறீங்க. ஸ்தோத்திரம். நீங்க விடுதலை பெறணும்னா ஸ்தோத்திரம், ஒண்ணு அவரை பாடும்போது அல்லது அவருடைய வசனத்தை கேட்டு கீழ்ப்படியும் போது. வசனத்தை கேட்டு கீழ்ப்படிய மாட்டீங்க, அதனால பாடும்போதாவது விடுதலை பெற்றுக் கொள்ளுங்க. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களை விடுவிக்க அவர் ஆவல் உள்ளவராக இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அவர் பாடும்போது இறங்கி வந்து உங்க கட்டுகளை அறுத்து உங்களை விடுவிக்கிற நல்ல தேவன். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. அதனாலதான் பாடணும். ஸ்தோத்திரம். ஏன் விடுவிக்கப்படாம இருக்கிறாங்க அப்படின்னா ஜனங்க ஸ்தோத்திரம் சபைக்கு வர்றது லேட்டு, பாடுற நேரத்துல வர்றதுக்கு இல்லை. ஸ்தோத்திரம். அதனால அவங்களுக்கு விடுதலை இல்லை. சபைக்கு சீக்கிரம் வர்றவங்களும் பாடுறது இல்லை. சும்மா இங்க வந்து உட்கார்ந்துட்டு போனாலும் விடுதலை கிடைக்காது. ஸ்தோத்திரம். விடுதலை கிடைக்கவே கிடைக்காது. நீங்க முயற்சி பண்ணால் நீங்கள் பாவத்திலிருந்து வெளியே வரவே முடியாதுங்க. குமாரன் விடுதலை ஆக்கினால் தான் விடுதலை. ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. எத்தனை பேர் இந்த கால நேரத்துல மெய்யான விடுதலை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களோ, உங்களுடைய நிலைமை நினைச்சு உங்க மேல தேவ அன்பு ஊற்றப்பட்டது என்று நீங்க விரும்புவீங்க அப்படின்னா ஸ்தோத்திரம், கர்த்தரை நீங்க பாடணும். முழங்கால் படியிட்டு தொடர்ந்து அவரை பாடி ஆராதிக்க போறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. உங்க கட்டுகள்ல இருந்து கர்த்தர் விடுதலை தருவாராக. ஆமென், அல்லேலூயா. எல்லாரும் எல்லாரும் பிரைஸ் லார்ட். கண்களை மூடி, ஆண்டவரே நான் வந்த வண்ணமாகவே போயின்னுக்கிறேன், ஒரு கிரியை எனக்குள்ள நடக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கை மாறவே இல்லை. ஸ்தோத்திரம். ஏன்னா நான் உண்மை உண்மையா ஆராதிக்கல ஆண்டவரே, இன்னைக்கு நான் ஆராதிக்க போறேன்னு சொல்லி ஒரு உற்சாகமா ஒரு விடுதலையா நேர் முழங்கால் படிட்டு நல்லா எல்லாம் வாலிபர்கள் தான்.
ஸ்தோத்திரம். நல்லா நேர் முழங்கால் படிடுங்க. தேவ சமூகத்துல என்ன உங்களுக்கு பிரச்சனை, முட்டி வலிச்சுதுன்னா ஏன் ஆண்டவரை வலிக்குதுன்னு கேளுங்க. ஆண்டவருடைய சமூகத்துல நல்ல நேர் முழங்கால் படிட்டு உள்ளத்தை திறந்து, கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன் என்று சொல்லி கர்த்தரை நாம் உயர்த்த போகிறோம். கர்த்தரை நாம் மகிமைப்படுத்த போறோம். ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. உற்சாகமாய் கையை தட்டி பாடுங்க. விடுதலை அப்பதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஆமென், அல்லேலூயா. கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே, உண்மையாவே ஆண்டவரே உங்களை கை தூக்கி எடுத்திருக்கிறாரா? போற்றி புகழ்ந்து பாடுகிறேன். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். சத்தமா இயேசுவே, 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 இயேசுவே. ஓ கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து. ஆமென். கர்த்தாவே முழு பலத்தோடு ஆமென் போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். உதவி தேடி நோக்கி கூப்பிட்டேன், உருகி சுகம் தந்தீர். உதவி தேடி நோக்கி கூப்பிட்டேன், மனது உருகி சுகம் தந்தீர். சாவு குழியில் இறங்க விடாமல் உயிரை காத்து தப்புவித்தீர். சாவு குழியில் இறங்க விடாமல் உயிரை காத்து தப்புவித்தீர். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், உயர்த்தி மகிழ்கின்றேன். சொல்லுங்க ஆமென். வாழ்த்துகிறேன், உயர்த்தி மகிழ்கின்றேன். ஜீசஸ், ஜீசஸ், ஜீசஸ். கூப்பிடுங்க அவரை. இயேசுவே, இயேசுவே, இயேசுவே. கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து. ஆமென். கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன்.
பரிசுத்தவான்கள் துதிகீதம் பாடுங்கள், பரிசுத்தர் நாமம் உயர்த்துங்கள். பரிசுத்தவான்கள் துதிகீதம் பாடுங்கள், பரிசுத்தர் நாமம் உயர்த்துங்கள். கர்த்தரின் தயவோ வாழ்நாளெல்லாம் நீடிக்கும் என்பது நிச்சயமே. கர்த்தரின் தயவோ வாழ்நாளெல்லாம் நீடிக்கும் என்பது நிச்சயமே. உயர்த்துகிறேன், ஆமென், உயர்த்தி மகிழ்கின்றேன். முழு பலத்தோடு உயர்த்துகிறேன், ஓ உயர்த்தி மகிழ்கின்றேன். ஜீசஸ், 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 ஓ ஜீசஸ். ஆமென், ஆமென். கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி, உங்களை பார்த்தா கை தூக்கி எடுத்தது மாதிரியே பாடலையே. ஆமென். இரவு நேரம் அழுகை என்றாலும் விடியற் காலம் ஆனந்தமே. இரவு நேரம் அழுகை என்றாலும் விடியற் காலையில் ஆனந்தமே. உந்தன் தயவால் எனது ஜீவன் மலை போல் உறுதியாய் நிற்க செய்தீர். உந்தன் தயவால் எனது ஜீவன் மலை போல் உறுதியாய் நிற்க செய்தீர். உயர்த்துகிறேன், உயர்த்தி மகிழ்கின்றேன், உயர்த்துகிறேன் அப்பா. ஆமென். ஜீசஸ், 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 ஜீசஸ். கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே நீர் என்னை உயர்த்துகிறேன். கதறிக்கொண்டிருந்தேன், கண்ணோக்கி பார்த்தீர், களிப்புடன் நடனம் ஆட செய்தீர். கதறிக்கொண்டிருந்தேன், கண்ணோக்கி பார்த்தீர், களிப்புடன் நடனம் ஆட செய்தீர். துயர ஆடை தூக்கி எறிந்து மகிழ்ச்சி உடையால் உடுத்தினீரே. துயர ஆடையை தூக்கி எறிந்து மகிழ்ச்சி ஆடையால் உடுத்தினீரே. உயர்த்துகிறேன், உயர்த்தி மகிழ்கின்றேன். ஆமென். ஓஹோ, உயர்த்தி மகிழ்கின்றேன். Jesus, Jesus, Jesus. ஆமென், ஆமென், ஜீசஸ். சத்தமா ஜீசஸ், ஜீசஸ். யாரெல்லாம் இயேசுவை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்களை கர்த்தர் விடுவித்தார். ஜீசஸ். சத்தம் வரலையே. ஜீசஸ். ஆமென், ஆமென். கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். பகைவர் பார்த்து நகைத்திடாமல் பாதுகாத்தீர் இதுவரையில். ஜீசஸ். ஆமென், ஆமென், ஜீசஸ். ஓ ஜீசஸ். சத்தமா ஆமென், ஜீசஸ். ஓ கர்த்தாவே நீர் என்னை கைதூக்கி எடுத்தீர், போற்றி புகழ்ந்து உயர்த்துகிறேன். கர்த்தாவே நீர் என்னை ஆமென் புகழ்ந்து. இப்ப எப்படி கல்வாரி சிலுவையினால் என் சாபங்கள் உடைந்ததையா. கல்வாரி ஆமென், என் சாபங்கள் உடைந்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. ஆபிரகாமின் ஆசீர்வாதங்கள் இந்த அடிமைக்கு கிடைத்ததையா. நன்றி, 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 பாடுவேன் மகிழ்வேன் கொண்டாடுவேன், அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்ந்து கொண்டாடுவேன். எத்தனை பேர்? பாடுவேன் மகிழ்வேன் கொண்டாடுவேன், அப்பா சமூகத்தில் மகிழ்ந்து கொண்டாடுவேன். இயேசுவே உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. எத்தனை பேர் நம்பி? உம் இரத்தத்தால் என்னை நீதிமானாய் மாற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. பரிசுத்த ஆவி தந்து உம் அன்பை ஊற்றினீரே. நன்றி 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 நன்றி. துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. துயர் நீக்கும் மருத்துவரே, என் துதிக்கு பாத்திரரே. பலனெல்லாம் நீர்தானையா, என் பிரியமும் நீர்தானையா. பலனெல்லாம் நீர்தானையா, என் பிரியமும் நீர்தானையா. நன்றி ஓ நன்றி நன்றி ஓ அப்பா நன்றி அப்பா நன்றி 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 நன்றி. எல்லாரும் பாலபாஷக்கதரலபா. துயர் நீக்கும் மருத்துவரே, துதிக்கு பாத்திரரே, உம்மை நாங்கள் உயர்த்துகிறோம் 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 உயர்த்துகிறோம். எத்தனை பேர் கையை தட்டி வாயை திறந்து அப்பா நன்றி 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 அப்பா. ஹalleluya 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 ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு நாங்களும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எத்தனை பேர் உள்ளத்தை திறந்து அப்பா உமக்கு நன்றி, அப்பா உமக்கு நன்றி, தகப்பனே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை நினைவு கூர்ந்தவரே உமக்கு நன்றி அப்பா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரைச்சீலைகள் கிழிந்ததாலும் மகிமையை கண்டே, கிருபாசனம் மேலதாய் ஒரு எழுப்புதல் கண்டே. திரைச்சீலைகள் கிழிந்ததால் மகிமையை கண்டே, கிருபாசனம் மேலதாய் ஒரு எழுப்புதல் கண்டே. உம் மகிமை கண்டதாலே எழும்புவே, உமக்காக வாழவே விரும்புவேன். எத்தனை பேர் உண்மையா சொல்றீங்க? உம் மகிமை கண்டதாலே எழும்புவேன், உமக்காக வாழவே விரும்புவேன். கரங்களை உயர்த்தி, இனி இயேசுவுக்காகவே வாழுவே, என் ஜீவ காலமெல்லாம் பாடுவேன். உண்மையா சொல்றீங்க? இனி இயேசுவுக்காகவே, இனி இயேசுவுக்காகவே வாழுவே, என் ஜீவ காலமெல்லாம் பாடுவே. உமக்கே ஆராதனை, எங்கள் ஆராதனை, உமக்கே ஆராதனை, எங்கள் ஆராதனை. சிங்காசனத்திலே, சிங்காசனத்திலே என்றும் வீற்றிருக்கிற சர்வ வல்ல தேவனே உமக்கே ஆராதனை. சொல்லுங்க, சிங்காசனத்திலே என்றும் வீற்றிருக்கிற சர்வ வல்ல தேவனே உமக்கே ஆராதனை. நீ அரியணையில், நீர் அரியணையில் வீற்றிருப்பதா நான் அசைக்கப்படுவதில்லையே. நீர் அரசாளும் தெய்வமானதால் என் சூழ்நிலைகள் மாறுகின்றதே.
உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை, உமக்கே ஆராதனை, அன்பின். இது முக்கியமான ஸ்தானம்லாம் சேர்ந்து, ஒரு துரோகியாய் விலகியே தூரமாய் நின்றே, பலிபீடமாம் சிலுவையில் உம் அன்பினை கண்டேன். சொல்லுங்க, ஒரு துரோகியாய் விலகியே தூரமாய் நின்றே, பலிபீடமாம் சிலுவையில் பெரும் அன்பினை கண்டேன். உம் தூய உம் தூய இரத்தத்தினால் கழுவினீர், என்னை உயர்ந்த ஸ்தானங்களில் ஏற்றினீர். சொல்லுங்க, உம் தூய ரத்தத்தினால், உம் தூய ரத்தத்தினால் கழுவினீர், என்னை உயர்ந்த ஸ்தானங்களில் ஏற்றினீர். உம் பிள்ளை நான் என்பதை உணர்ந்தேன், உம் அன்பின் ஆழங்களில் தொலைந்தேன். எத்தனை பேர் உம் பிள்ளை, உம் பிள்ளை நான் என்பதை உணர்ந்தேன், உம் அன்பின் ஆழங்களில் தொலைந்தேன். உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. எல்லா கரங்களையும் அசைத்து உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை. இன்னொரு விஷயம் கூட, உமக்கே ஆராதனை. ஹல்லேலூயா, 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 ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆஹா, அல்லேலூயா, ஆமென். உமக்கே ஆராதனை, அன்பின் ஆராதனை, உமக்கே ஆராதனை, அன்பின். எத்தனை பேர் கரங்களை நன்றாய் தட்டி, ஆண்டவரே உமக்கே ஆராதனை, உமக்கே ஆராதனை, உம்முடைய அன்பின் ஆராதனை. பிதாவே நீர் மகிமைப்படுவீராக.
இயேசுவே மகிமைப்படுவீராக. உம்மை மகிமைப்படுத்தினேன், இன்னும் மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி ஆண்டவரே ஸ்தோத்திர வேதம் சொல்லுகிறபடி பரிசுத்த ஆவியானவரே நீர் மகிமைப்படுவீராக. எங்களுடைய இந்த ஆராதனை நிமித்தமாக எங்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், எங்களை விடுவிக்கிற ஆண்டவர், அதற்கேற்றபடி தொடர்ந்து மீடியாருக்கு ஆராதனை பகுதி முழுவதையும் பொறுப்பெடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய விசுவாசம் எங்களுடைய ஆராதனைக்கேற்றபடி ஆசீர்வதித்து அனுப்ப போற தயவுக்காக உம்முடைய கரத்தில் எங்களை என்னை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். தொடர்ந்து கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நீர் உயர்ந்திரும், ஆசீர்வதியும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின்.